அனைவருக்கும் வணக்கம். ஜனவரி மாத ராசி பலன்கள் 2025. இந்த வருடத்துடைய முதல் மாதம் ஜனவரி மாதம் நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலாக பார்க்கலாம். வீடியோ ஸ்டார்ட் பண்றதுக்கு முன்னாடி நீங்களும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம இருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் சிம்பலை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்பதான் நாங்க போடுற இது போல பயனுள்ள பதிவுகள் உங்களுக்கு உடனுக்குடனே நோட்டிபிகேஷனாக கிடைக்கும். 12வது ராசி மீனம். மீனத்துக்கு இந்த ஜனவரி மாதம் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா, இந்த ஜனவரி மாதத்துல பிளானட்டரி பொசிஷன்லாம் அனலைஸ் பண்ணி பார்க்கும்போது நம்முடைய ராசியிலேயே ராகுடைய சஞ்சாரம் இருக்கு. நம்முடைய ராசிக்கு மூன்றாம் இடத்துல குரு, ரொம்ப முக்கியமான பிளானட் மறைஞ்சிருக்கான். ஆனா வக்ரத்துல இருக்கிறது இந்த மாதத்துல நமக்கு ஓரளவுக்கு ஃபேவர் பண்ணும். குருவை பொறுத்த வரைக்கும் நம்முடைய ராசிநாதன், மேலும் நம்முடைய ஜீவனாதிபதி, நம்முடைய சிந்தனைக்கும் நம்முடைய ஜீவனத்துக்கும் அதிபதி குரு தான். அவன் போயிட்டு மூன்றாம் இடத்துல இருக்கிறது குற்றம். ஆனா இப்ப வக்ரமா இருக்கிறது அது ஓரளவுக்கு நமக்கு நல்ல ஒரு மாற்றத்தையும் நல்ல ஒரு வளர்ச்சியும் கொடுக்கும். அடுத்து நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல செவ்வாய் நீச்சமாகி வக்ரமாயிருக்கான். செவ்வாயும் வந்து நமக்கு ஒரு முழு சுபகிரகம் அப்படின்னு தான் நம்ம எடுத்துக்கணும். ஏன்னா ரெண்டாம் அதிபதி பாகியாதிபதி, ரொம்ப முக்கியமான பிளானட். யோகாதிபதியே நமக்கு செவ்வாய் தான். செவ்வாய் பகவான் திரிகோணம் ஏறுறது சிறப்பு. நீச்சமாகி வக்ரம் ஆயிருக்கான். அதனால வந்துட்டு செவ்வாய் நமக்கு பெருசா குற்றமா இல்ல. அதே போல மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல கரெக்டா 21ஆம் தேதி செவ்வாய் வக்ர பயிற்சி பண்றாரு. நம்முடைய ராசிக்கு ஐந்தாம் இடத்துல இருந்து நான்காம் இடத்துக்கு பின்னோக்கி வராரு. அதுவும் கேந்திர ஸ்தானத்துல இருக்காரு. வக்ரமா இருக்கிறது கொஞ்சம் மைனஸ், இருப்பினும் அது பெரிய அளவுல நமக்கு குற்றமான பலன்களை கொடுக்காது. அதனால அதை நம்ம ஆல்மோஸ்ட் ஃபேவராகவே எடுத்துக்கலாம். அடுத்து நம்முடைய ராசிக்கு ஏழாம் இடத்துல கேதுவுடைய சஞ்சாரம். ராகு கேது எந்த சேஞ்சஸும் இல்லை, வழக்கம் போல டிராவல் பண்ணிக்கிட்டு இருக்கு 1 and 7ல. அடுத்து நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல புதனுடைய சஞ்சாரம். புதனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல மூன்று முக்கியமான இடங்கள்ல டிராவல் பண்ணுவாரு. மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல, அதாவது முதல் 4 நாட்கள் நம்முடைய ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல ரொம்ப சாதகமா இருப்பாரு. கரெக்டா 4ஆம் தேதி நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடத்துக்கு பயிற்சி ஆவாரு. மேலும் சூரியனோட இணைவாரு. சூரியனை பொறுத்த வரைக்கும் நமக்கு வந்து ஒரு நெகட்டிவான இன்ஃபுளுன்ஸ் பண்ணக்கூடிய ஒரு கிரகம் தான். ஆனா குருவுக்கு நட்பு கிரகமா வர்றதுனால அது பெரிய அளவுல குழப்பம் பண்றது இல்லை. ஏன்னா வந்து சூரியன் வந்து நமக்கு ஆறாம் வீட்டு அதிபதி, அவர் ஜீவனத்துல இருக்கிறது கொஞ்சம் குழப்பம் தான். இப்ப புதனும் போய் இணையறதுனால அது ஓரளவுக்கு நமக்கு நல்ல மாற்றத்தை பெற்றுக் கொடுக்கும். பெருசா குழப்பம் ஏற்படாம அப்படியே சமாளிச்சு நியூட்ரலைஸா கொண்டு போயிடும். அதனால அந்த காம்பினேஷனும் ஓரளவுக்கு சிறப்பா தான் இருக்கு. அதே போல புதனை பொறுத்த வரைக்கும் மீண்டும் 24ஆம் தேதி 10ஆம் இடத்துல இருந்து 11ஆம் இடத்துக்கு டிரான்சிட் ஆயிடுவாரு. ஸோ அந்த காம்பினேஷனும் பரவாயில்ல, அதுவுமே நல்லா தான் இருக்கு. புதனுடைய சஞ்சாரம் இந்த மாதத்துல பெருசா வீக்கா இல்ல, நமக்கு ஃபேவரா தான் இருக்கு. சூரியன் வந்து நம்முடைய ராசிக்கு 10ஆம் இடம் 11ஆம் இடம் இந்த இடங்கள்ல டிராவல் பண்ணுவாரு. இது கொஞ்சம் மைனஸா இருந்தாலும் புதனோட சேர்க்கையில வர்றதுனால அது பெருசா குற்றம் பண்ணாது. அடுத்து 12ஆம் இடத்துல சனி விரய சனியா சஞ்சாரம் செஞ்சுட்டு இருக்காரு. ஏழரை சனியுடைய ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல இருக்கும். இந்த வருடத்துல மார்ச் 29ஆம் தேதி சனி பெயர்ச்சி. சனி பெயர்ச்சி வரைக்கும் நமக்கு விரய சனி ஆக்டிவேட்ல இருக்கும். இந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் விரய சனி பெருசா குற்றம் பண்ணாது. ஏன்னா ஆல்ரெடி இருந்த குழப்பங்களுக்கு இப்ப நிவர்த்தியை கொடுக்கறதுக்கு ஸ்டார்ட் பண்ணிருக்கும். ஆல்ரெடி பண்ணிருக்கிற அந்த குழப்பம், பொருளாதார ரீதியா இருக்கிற குழப்பங்களுக்கெல்லாம் ஒரு நிவர்த்தியை கொடுத்து அடுத்து ஜென்ம சனியா நமக்கு மாறும். பழைய குழப்பங்களுக்கு நிவர்த்தி கிடைக்கிற ஒரு மாதமா நான் பாக்குறேன். அதுலயும் சுக்கிரன் நமக்கு முழு பாவகிரகம், அதாவது மூன்றாம் அதிபதி பிளஸ் வந்து அஷ்டமாதிபதி, அவன் வந்து விரயத்துக்கு வர்றது நல்லது. திடீர் விபரீத ராஜயோகம் ஆக்டிவேட் ஆகுது. அதே நட்பு வீட்டுல இருக்கான், நட்பு கிரகத்தோட சேர்ந்து இருக்கான். ஸோ அந்த காம்பினேஷன் ரொம்ப சிறப்பாகவே இருக்கு. ஸோ இதுதான் இந்த ஜனவரி மாதத்துக்கான கிரக அமைப்பு. இப்போ இந்த ஜனவரி மாதம் நம்முடைய ராசிக்கு எப்படி இருக்கு அப்படிங்கிறத இப்போ டீட்டெயிலா பார்க்கலாம். மீன ராசியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல நீங்க மேஜரா கவனம் செலுத்த வேண்டிய விஷயம் எதுனாக்கா உங்களுடைய சிந்தனை. ஏன்னா குரு மூன்றாம் இடத்துல மறைஞ்சு வக்ரமா இருக்கான். அதனால உங்களுடைய முடிவு, உங்களுடைய சிந்தனை இதுல நீங்க ரொம்ப கவனம் செலுத்தணும். இப்ப மேஜரா பார்த்தோம்னா பெரிய பிரச்சனையா இருக்கிறதே ஒரு முடிவு எடுக்க முடியாத ஒரு மனநிலை தான். அப்படியே நிறைய குழப்பம் அப்படியே ஒண்ணு மாத்தி ஒண்ணு வந்துகிட்டே இருக்கும். தெளிவான ஒரு முடிவு எடுக்க முடியாது. ஒண்ணுமே இல்லாத விஷயத்துக்கு ரொம்ப குழப்பிட்டு உட்கார்ந்துருப்போம். ஏன்னா குரு பகவான் மூன்றாம் இடத்துல இருக்கிறது சிறப்பு கிடையாது. அதுலயும் ஜென்மத்துல ராகு, ஜென்மத்துல ராகு இருந்தாலே நிறைய சிந்தனை குழப்பம் தான். ஆகவே உங்களுடைய சிந்தனை, நீங்க எடுக்கிற முடிவு அதுல ரொம்ப கவனமா இருக்கணும். என்னை பொறுத்த வரைக்கும் நீங்களா ஒரு முடிவு எடுக்கிறதுக்கு பதிலா நீங்க எந்த துறை சார்ந்து யோசிக்கிறீங்களோ, நீங்க எந்த விஷயத்துக்காக முடிவு எடுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதுல யார் எக்ஸ்பர்ட்டோ அவங்க கிட்ட நீங்க அட்வைஸ் வாங்கிக்கிறது நல்லது. உங்களுக்கு நம்பிக்கையான ஒருத்தவங்க கிட்ட நீங்க அட்வைஸ் வாங்கி செயல்படுறது உங்களுக்கு ஒரு உத்தமமான பலன்களை பெற்றுக் கொடுக்கும். ஸோ அதுல நீங்க ஃபர்ஸ்ட் மெயினா ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. அடுத்தது மேஜரா பார்த்தோம்னாக்கா ஹெல்த், உடல் ஆரோக்கியத்துல டிஃபால்ட்டா நீங்க கவனமா இருக்கணும். இந்த மாதத்துல விரைய செலவை ஏற்படுத்தி சுப மாற்றத்தை பண்ணும். ஹெல்த் ரீதியா ஏதாச்சும் பிரச்சனை இருக்குன்னா விரைய செலவு ஏற்படும். ஆனா அந்த விரைய செலவு அர்த்தமுள்ள செலவுகளா இருக்கும். உடல் ஆரோக்கிய ரீதியா இருக்கிற குழப்பங்கள் நிவர்த்தி ஆகும். ஏன்னா 3 8க்குரியவன் விரயத்துல, அது வந்து விரய செலவை ஏற்படுத்தி உடல் ஆரோக்கியத்துக்கு நிவர்த்தி கொடுக்கும். ஸோ அந்த காம்பினேஷன் சிறப்பா இருக்கு. இருப்பினும் ஏழரை சனி காலகட்டம் ஹெல்த் வைஸா நம்ம கொஞ்சம் எக்ஸ்ட்ரா கேரிங் எடுத்துக்கணும். உடல் ஆரோக்கியத்துல ஒரு தனி அக்கறை செலுத்தி செயல்படுறது நல்லது. இது ஒரு மீனத்துக்கு இருக்கிற ஒரு இன்னொரு இன்டிமேஷன். அடுத்து இந்த மாதத்துல என்ன பெட்டரா இருக்கு அப்படின்னு பார்த்தோம்னா புதனுடைய சஞ்சாரம் சிறப்பா இருக்கு. அதே போல சூரியன் வந்து பரவாயில்ல, ஆவரேஜா ஸ்கோர் பண்ணிருக்காரு. செவ்வாய் வந்து நல்லாவே ஸ்கோர் பண்ணிருக்காரு. செவ்வாய் முதல் 21 நாட்கள் பஞ்சமஸ்தானத்துல இருப்பாரு. அதுலயும் ரெண்டாம் அதிபதி பிளஸ் வந்து பாகியாதிபதி அவர் பஞ்சமத்துல இருக்கிறது ஃபேமிலி ரீதியா நிறைய முன்னேற்றங்கள் இருக்கும். சனி பார்வையில இரண்டாம் இடம் இருக்கிறதுனால ஃபேமிலியில ஒரு அமைதியற்ற சூழ்நிலை இருந்தாலும் நல்ல முன்னேற்றத்தை நோக்கிய ஒரு பயணம் இருக்கும். ஃபேமிலி இம்ப்ரூவ் பண்றதுக்கு ஒரு முக்கியமான மாற்றங்கள், முக்கியமான முடிவுகள் எடுப்போம். அந்த முக்கியமான முடிவுகள் எடுக்கிறதுல ஒரு சில குழப்பங்கள் இருக்கும். நீங்க நினைக்கிற விஷயத்துக்கு உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் ஒத்து வர மாட்டாங்க, உங்க ஃபேமிலி மெம்பர்ஸ் நினைக்கிற விஷயத்துக்கு நீங்க ஒத்து வர மாட்டீங்க. இப்படி ஒரு மாதிரி குழப்பத்தோட கலவையா வந்து ஃபைனல் ரிசல்ட்டை நமக்கு ஃபேவரா கொடுக்கும். அதை நம்ம இந்த மாதத்துல ஃபேவரா எடுத்துக்கலாம். ஆரம்பம் குழப்பமாக இருந்தாலும் வாக்குவாதமாக இருந்தாலும் எண்ட் ரிசல்ட் உங்களுக்கு ஃபேவரா இருக்கும். நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் நடக்கும். அந்த காம்பினேஷனுக்கு அப்படி எடுத்துட்டு வந்துடும். அதை வந்து இந்த மாதத்துல நம்ம ஃபேவரா எடுத்துக்கலாம். ஆகவே குடும்ப வாழ்க்கை, குடும்பத்துல இருந்த குழப்பம் அதெல்லாம் அப்படியே குழப்பத்தோட நிவர்த்தி ஆகுது. அதே போல தந்தை சார்ந்த வகையில இருந்த குழப்பம், தந்தையால ஏற்பட்ட மன வருத்தம் அதெல்லாம் இந்த மாதத்துல டோட்டலா நிவர்த்தி ஆகுது. தந்தை பற்றிய கவலைகள் ஓரளவுக்கு இந்த மாதத்துல குறையும். மேலும் தந்தையால ஒரு ஆதாயம், அதை இந்த மாதத்துல நீங்க அறுவடை செய்யலாம். பூர்வீக சொத்துல இருந்த குழப்பம், பூர்வீக சொத்தால இருந்த மன உளைச்சல் அதெல்லாம் டோட்டலா இந்த மாதத்துல குறையும். ஒரு சிலருக்கு இந்த பூர்வீக சொத்தை வித்து ஒரு சுபமாற்றம் பண்றதுக்கான வாய்ப்புகள் கிடைக்கும். இருப்பினும் அதை ரொம்ப சுபமாற்றமா நம்ம எடுத்துக்க முடியாது. ஆரம்பம் எப்படியா இருந்தாலும் குழப்பமா தான் இருக்கும். அதுல எந்த விதமான மாற்று கருத்தும் இல்லை.
ஆரம்பம் உங்களுக்கு மன உளைச்சலை கொடுக்கும். எண்ட் ரிசல்ட் நமக்கு ஃபேவரா இருக்கும். அதுல இந்த 21 நாட்கள் பூர்வீகம் சம்பந்தப்பட்ட விஷயம், பூர்வீகத்துல இருந்த குழப்பம் இதெல்லாம் சாலிடா நிவர்த்தி ஆகும். அடுத்து குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில இருந்த தடை தாமதம் இந்த மாதத்துல நிவர்த்தி ஆகும். ஏன்னா பாகியாதிபதி செவ்வாய் அவர் வந்து நம்முடைய ராசிக்கு 5ஆம் இடத்துல நீச்சமாகி வக்ரமாயிருக்காரு. எனவே குழந்தை பாக்கியத்துல நல்ல செய்தி கிடைக்கும். அதே சமயத்துல ஒரு சில மருத்துவ செலவுகளோட நல்ல செய்திகள் கிடைக்கும். ஏன்னா செவ்வாய் நீச்சமாயிருக்கான் பிளஸ் வக்ரம் ஆயிருக்கான். ஆகவே அதுக்கான எஃபெக்டையும் அது பண்ணும். குழந்தை பாக்கியம் சார்ந்த வகையில முயற்சிகள் எடுப்போம், அதுல ஒரு சில மருத்துவ செலவுகள் ஏற்படும். ஆனா ரிசல்ட் நமக்கு ஃபேவரா இருக்கும். முதல் 21 நாட்கள் இதுக்கு நல்லா இருக்கு. அடுத்து பிள்ளைகள் சார்ந்த வகையில ஒரு சில மன வருத்தங்கள் ஒரு பக்கம் இருக்கும். அதே சமயத்துல பிள்ளைகளுடைய வளர்ச்சி சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு விதமான மகிழ்ச்சி, அதுல ஒரு மாதிரி மன நிறைவு அதெல்லாமே இந்த மாதத்துல கிடைக்கும். பிள்ளைகளோட ஏற்பட்ட அந்த கருத்து வேறுபாடு, குழப்பம் அது எல்லாமே டோட்டலா அந்த மாதத்துல நிவர்த்தியாக ஆரம்பிக்கும். ஸோ அதெல்லாமே நமக்கு ரொம்ப ஃபேவரா இருக்கு. அடுத்து இந்த காதல் உறவு சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஒரு மாதிரி சில குழப்பங்கள் ஏற்படுற மாதிரி ஏற்பட்டு நமக்கு ஃபேவரா எண்ட் ரிசல்ட் இருக்கும். ஸோ அந்த காம்பினேஷனும் நல்லா தான் இருக்கு. அடுத்து நம்முடைய ராசிக்கு 7ஆம் இடத்துல கேதுவுடைய சஞ்சாரம். 1 and 7ல ராகு கேது இருக்கும்போது வாழ்க்கை துணையோட ஒரு போராட்டம், வாழ்க்கை துணை சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ஏதோ ஒரு விதமான மன வருத்தம் இருக்கும். அதுலயும் குரு பார்வை அந்த அளவுக்கு சுபத்துவமா 7ஆம் இடத்துல பதியில. அதுலயும் வந்து சூரியன் பொறுத்த வரைக்கும் 10ஆம் இடத்துல, மேலும் புதன் 7ஆம் அதிபதி சூரியனோட போய் இணைகிறாரு, 6ஆம் அதிபதியோட 7ஆம் அதிபதி இணைகிறாரு. எனவே இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கை துணை, வாழ்க்கை துணையுடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம் இது சம்பந்தப்பட்ட விஷயம் இதுல எல்லாம் நம்ம கவனம் செலுத்திக்கணும். வாழ்க்கை துணையோட எந்த ஒரு கருத்து வேறுபாடும் இல்லாம அவர்களை அனுசரிச்சு செயல்படுறதுக்கு ட்ரை பண்ணணும். இப்ப கொஞ்சம் நீயா நானா அப்படிங்கிற மாதிரி ஒரு போட்டியான ஒரு மனப்பான்மை வெளிப்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஸோ அதை நம்ம கொஞ்சம் நியூட்ரலைஸ் பண்ணிக்கிறது நல்லது. மீனத்தை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்துல விட்டு கொடுத்து போகணும். எந்த அளவுக்கு நீங்க இறங்கி போறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு நல்லது. நீயா நானான்னு பார்த்துடலாம்னா நமக்கு ஒரு மாதிரி பாதகமான மனவழிகளான ஒரு சில சுச்சுவேஷன் ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. நீ எந்த அளவுக்கு இறங்கி போறீங்களோ அந்த அளவுக்கு சிறப்பு. விட்டு கொடுத்தார் கெட்டு போவதில்லை. அந்த கான்செப்டை மைண்ட்ல வச்சுட்டு நீங்க ஏதாச்சும் குழப்பம் வருதுன்னா ஃபர்ஸ்டே சிலிண்டர் ஆயிடுங்க. ஸோ அதுதான் இந்த மாதத்துல உங்களுக்கு பெட்டரான ரிசல்ட் கொடுக்கும். இந்த ஏழரை சனி முடிகிற வரைக்கும் நான் அப்படிங்கிற அந்த ஒரு எண்ணத்தை விட்டுட்டு, நம்முடைய ஈகோலாம் விட்டுட்டு அப்படியே நம்ம நியூட்ரலா டிராவல் பண்ணிடுறது நல்லது. ஏன்னா மீனத்தை பொறுத்த வரைக்கும் அவங்கள்ட்ட இருக்கக்கூடிய இயல்பான குணம் என்னன்னாக்கா, நம்ம சொல்றத ஒரு 4 பேர் கேட்கணும், நம்ம சொல்றத ஒரு 4 பேர் ஃபாலோ பண்ணணும் அப்படிங்கிற மாதிரியான எதிர்பார்ப்பு குணம் கொண்டவங்க. அது மீனத்தோட இயல்பு. அதுக்கு ஆப்போசிட்டா ஏதாச்சும் வரும்போது இவங்க இவங்களுடைய ஈகோத்தனத்தை அப்படியே வெளிப்படுத்துவாங்க. அதுலயும் சனி பகவான் இப்போ ஆக்டிவேட் ஆயிருக்கிறதுனால, ஏழரை சனி ஆக்டிவேட் ஆயிருக்கிறதுனால இப்போ அந்த ஈகோ பாக்குற அந்த எண்ணம்லாம் கொஞ்சம் அதிகமா வரும். ஸோ அது வேண்டாம், அதை அப்படியே நம்ம மண்ணுல போட்டு புதைச்சிடணும். அந்த எண்ணத்தை விட்டுட்டு இறங்கி போயிடுறது நல்லது. அடுத்து நண்பர்கள் சம்பந்தப்பட்ட விஷயம், கூட்டு தொழில் சம்பந்தப்பட்ட விஷயம், இதுலயும் நம்ம கொஞ்சம் கவனமா இருக்கணும். 7ஆம் இடம் இன்னும் சுபத்துவம் அடையல. பிப்ரவரி மாதத்துக்கு மேல நமக்கு ஓரளவுக்கு ஃபேவரா வருது. ஏன்னா குரு பார்வை பவர்ஃபுல்லா 7ஆம் இடத்துல பதியுது. ஸோ அது சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல பிப்ரவரி மாதத்துக்கு மேல நமக்கு ஃபேவரான மாற்றம் இருக்கு. பிப்ரவரி மாதம் வரைக்கும் நம்ம கொஞ்சம் கவனமா பொறுமையா இருக்கணும். அடுத்து சூரியன் ஜீவனத்துல 6ஆம் அதிபதி ஜீவனத்துக்கு வருது. இந்த தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரி போட்டி, அப்படின்னா தொழில் உத்தியோகத்துல ஒரு மாதிரி மன வருத்தம், கவலை, ஏதாச்சும் ஒரு விதமான நெரிசலான ஒரு சூழ்நிலை, ஒரு நிம்மதியற்ற ஒரு மனநிலை, தொழில் உத்தியோகத்தை பார்த்தியே எனி டைமும் யோசிச்சுட்டே இருக்கிற மாதிரியான ஒரு மனநிலை, இதை கொடுக்கறதுக்கு வாய்ப்பு இருக்கு. ஏன்னா ஆறாம் அதிபதி ஜீவனத்துக்கு வரும்போது இந்த உத்தியோகம் பார்க்குற இடத்துல நிறைய மன வருத்தங்கள் ஏற்படும். சக ஊழியர்களோட ஒத்து போகாத நிலை இருக்கும். எனவே அதெல்லாம் நம்ம ஓரளவுக்கு நியூட்ரலைஸ் பண்ணி டிராவல் பண்றது நல்லது. ரெண்டாவது விஷயம் பார்த்தோம்னாக்கா, தொழில் பண்றவங்க கஸ்டமர்கிட்ட அதிகமாக கோவப்படக்கூடாது. கஸ்டமர் எந்த அளவுக்கு நம்ம பக்குவமா பேசி நம்ம பக்கம் வச்சுக்கிறோமோ அந்த அளவுக்கு சிறப்பு. ஸோ அதெல்லாம் நீங்க கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கோங்க. மேலும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் நியூ இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுக்கு ஒரு ஃபேவரான காலகட்டம் கிடையாது. ஸோ நியூ இன்வெஸ்ட்மெண்ட்லாம் கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதுலேயும் ரொம்ப அதிகமாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்றதுலாம் டோட்டலா அவாய்ட் பண்ணிக்கோங்க. அடுத்து பொருளாதாரத்தை பொறுத்த வரைக்கும் இந்த மாதத்துல சூரியனுடைய சஞ்சாரம் மாதத்தோட செகண்ட் ஹாஃப்ல நம்முடைய ராசிக்கு 11ஆம் இடத்துல இருக்கும். பொருளாதார ரீதியா கொஞ்சம் கேர் வேணும். நிறைய பேருக்கு கடன் சுமை இருக்கலாம். கடன் சார்ந்த சிந்தனை அதிகரிக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. கடன் வாங்கி ஏதாச்சும் நம்ம இம்ப்ளிமெண்ட் பண்ணலாமா, கடன் வாங்கி ஏதாச்சும் நம்ம அடுத்து ப்ரொசீட் பண்ணலாமா அப்படிங்கிற சிந்தனை எல்லாம் கொடுக்கும். மோஸ்ட்லி கடன் வாங்குறத அவாய்ட் பண்ணிக்கோங்க. கையில இருக்கிற பணத்தை யாருக்கும் கடன் உதவியா கொடுக்காதீங்க. அப்படி கடன் உதவி கொடுக்குறீங்கன்னா அந்த பணத்தை மறந்துடுறது நல்லது. அந்த பணம் சாமானியமா நம்ம கைக்கு கிடைக்காது. ஆகவே அதுல ரொம்ப கேர் எடுத்துக்கோங்க. பணம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல ரொம்ப விழிப்புணர்வோட இருக்கணும். ஏழரை சனியில விரைய சனி, கையில பணமா வச்சிருந்தீங்கன்னா தாராளமா கரைஞ்சிடாது. அதுல இந்த மாதத்துல சுக்கிரன் அந்த இடத்துல இருக்கிறதுனால அது நமக்கு பயனுள்ள செலவா ஓரளவு கன்வெர்ட் ஆகும். குறிப்பா மருத்துவ செலவு எடுத்துக்கலாம். நம்முடைய உடல் ஆரோக்கியத்தை இம்ப்ரூவ் பண்றதுக்கு நம்ம ஏதோ ஒரு வகையில செலவு செய்வோம் கண்டிப்பா. ஸோ அந்த காம்பினேஷன் வருது. அதே போல சுப மாற்றங்கள், சுபத்துவமான மாற்றங்கள் பண்றதுக்கு ஏதோ ஒரு வகையில சின்ன முயற்சியாச்சும் எடுப்போம். ஸோ அந்த ஒரு இன்டிமேஷனையும் இந்த மாதத்துல காமிக்குது. அடுத்து சூரியன் லாபத்துல இருக்கிறதுனால மூத்த சகோதரத்துவம் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கவனமா இருக்கணும். அதே போல பொருளாதார ரீதியா ஒரு சில தடுமாற்றங்கள் இருக்கலாம். ஸோ அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பிளான் எல்லாம் நம்ம கொஞ்சம் ஆர்கனைஸ் பண்ணிக்கிறது நல்லது. அடுத்தது இந்த மாதத்துல தாயாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், அதுல நம்ம கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணிக்கணும். மாதத்தோட ஃபர்ஸ்ட் ஹாஃப்ல பார்த்தோம்னா சூரியனுடைய பார்வை நம்முடைய ராசிக்கு 4ஆம் இடத்துல இருக்கும். அதுவும் சப்தம பார்வை இருக்கும். ஆகவே தாய் சம்பந்தப்பட்ட விஷயங்கள்ல கொஞ்சம் கேரிங் தேவை. தாயாருடைய உடல் ஆரோக்கியம், மன ஆரோக்கியம், இதுல எல்லாம் கொஞ்சம் நம்ம எக்ஸ்ட்ரா கேர் எடுத்துக்கணும். மேலும் அவர் கூட எந்த ஒரு வாக்குவாதமும் இல்லாம அவர்களை அனுசரிச்சு செயல்படுறதுக்கு ட்ரை பண்ணுங்க. அடுத்து மாணவ மாணவிகளை பொறுத்த வரைக்கும் கல்வி சார்ந்த விஷயங்கள்ல பெருசா குழப்பம் இல்லை. ஜீவனத்துல சூரியன் புதன் இணைவு, புதன் ஆதித்ய யோகம், இந்த காம்பினேஷன் நல்லா தான் இருக்கு. இருப்பினும் குரு வந்து நமக்கு மறைஞ்சிருக்காரு, வக்ரமா இருக்காரு. எனவே ஒரு தெளிவான முடிவு எடுக்க முடியாது. மாணவ மாணவிகள் இதை பண்ணுவோமா அதை பண்ணுவோமா அப்படின்னு குழப்பிப்பாங்க ரொம்ப. எனவே உங்களுடைய துறை சார்ந்த எக்ஸ்பர்ட்ட நல்ல அட்வைஸ் வாங்கிட்டு நீங்க உங்களுடைய செயல்பாடுகளை செய்யறது நல்லது. நீங்க சொந்தமா முடிவெடுக்கிறதை விட உங்களுக்கு நம்பிக்கையானவர்களுடைய வார்த்தைகளின்படி நீங்க நடக்கிறது ரொம்ப சிறப்பு. ஆகவே மாணவ மாணவிகள் பெருசா எதையும் குழப்பிக்காம ஃப்ரீயா படிங்க. உங்களுக்கு பிடிச்சதை நீங்க செய்யுங்க. இந்த டிஸ்ட்ராக்ஷன்ஸ்லாம் முடிஞ்ச அளவுக்கு அவாய்ட் பண்ணிட்டு உங்களுடைய படிப்புல கவனம் செலுத்துங்க. ஹெல்த்ல கேர் எடுத்துக்கோங்க. உடல் ஆரோக்கியத்தினால கல்வி தடைபடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஆகவே ஹெல்த் வைஸா கேர் எடுத்துக்கோங்க போதும். மற்றபடி கல்வியில ஃப்ரீயா படிங்க. எதையும் ரொம்ப ப்ரெஷர் ஏத்திக்காம மைண்டை ஃப்ரீயா வச்சுக்கிட்டு அப்படியே நீங்க சாலிடா படிச்சுட்டு வாங்க. உங்களுக்கு கிடைக்க வேண்டியது உங்களுக்கு தாராளமா கிடைக்கும். உங்களுடைய முயற்சி இந்த ஒரு காலகட்டத்துல பல மடங்கா இருக்கணும். மீனத்தை பொறுத்த வரைக்கும் உழைக்க ரெடியா இருந்தீங்கன்னாக்கா சனி பகவான் கொடுக்க ரெடியா இருக்காரு. இப்போ வந்து நிறைய பேருக்கு வந்து சோம்பேறித்தனம், ஒரு விஷயத்த அப்புறம் பண்ணிக்கலாம் அப்புறம் பண்ணிக்கலாம் தண்ணி போடுற மனப்பான்மை இதுதான் அதிகமா இருக்கும். ஸோ இந்த ஒரு மைண்ட் செட்டை அப்படி மாற்றி அமைச்சிட்டோம்னாக்கா நமக்கு வெற்றி நிச்சயம். எனவே சனியோட கேரக்டர் நம்ம புரிஞ்சுக்கிட்டு அதுக்கு ஆப்போசிட்டா நம்ம ரியாக்ட் ஆகணும். அப்படி ரியாக்ட் ஆகணும்னாக்கா நமக்கு சாலிடா வெற்றி கிடைக்கும். எதையும் தள்ளி போடாதீங்க, அன்னன்னைக்கு உள்ளதை அன்னன்னைக்கு முடிச்சிருங்க. எந்த விஷயத்திலையும் அலுப்புப்படாம நீங்க செயல்பட்டாலே உங்களுக்கு வெற்றி நிச்சயம். அந்த மனப்போக்கத்தை அதிகமா வளர்த்துக்கோங்க. ஓவராலா அந்த ஜனவரி மாதத்தை பொறுத்த வரைக்கும் திடீர் விபரீத ராஜம் ஆக்டிவேட் ஆகுது. 3 8க்குரியவன் விரயத்துல சனியோட இருக்கான், நட்பு வீட்டுல இருக்கான். அந்த காம்பினேஷன் இந்த மாதத்துல ஒரு பெரிய வளர்ச்சியை நிச்சயமா கொடுக்கும். திடீர்னு நீங்க எதிர்பார்க்காத விஷயம் எதிர்பார்க்காத டைம் பீரியட்ல உங்களுக்கு கிடைக்கும். அந்த காம்பினேஷன் நல்லா இருக்கு. சூரியன் புதன் இணைவு, ஒரு சில செலவுகளோட கல்வியில வளர்ச்சி அப்படிங்கிறது இருக்கும். புதன் ஆதித்ய யோகம் அது ரொம்ப சிறப்பாகவே ஆக்டிவேட் ஆகுது. அதே போல செவ்வாய் முதல் 21 நாள் நல்லா தான் இருக்காரு. ஸோ அந்த காம்பினேஷன்லாம் சிறப்பாக தான் இருக்கு. சிந்தனையில கவனம் வச்சுக்கோங்க, ஹெல்த்ல கேர் எடுத்துக்கோங்க, எதையும் பெருசா போட்டு குழப்பிக்காதீங்க. நல்லா மெடிடேஷன் பண்ணுங்க, நல்லா ஆரோக்கியமான உணவுகளை சாப்பிடுங்க. இதை மட்டும் நீங்க பரிகாரமா பண்ணுங்க போதும். இந்த மாதம் உங்களுக்கு நல்ல ஒரு பெட்டரான ரிசல்ட் கொடுக்குற மாதமா இருக்கும். வாழ்த்துக்கள். இப்போ நீங்க இது வரைக்கும் பார்த்த பலன்கள் எல்லாமே ஜஸ்ட் ஒரு கோச்சார பொது பலன்கள் தான். இந்த பலன்கள் எல்லாமே உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இருக்கிற கிரகங்களுடைய அமைப்பு மற்றும் தசாபுக்திகளின் அடிப்படையில மாறுபடுறதுக்கு வாய்ப்புகள் அதிகம். நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்னாக்கா தசாபுக்தி ரொம்ப ஃபேவரா இருக்குனாக்கா கோச்சாரம் எவ்வளவு வீக்கா இருந்தாலும் உங்களுக்கு நல்ல பலன்கள் தான் கிடைக்கும். அதே போல தசாபுக்தி வீக்கா இருக்குனாக்கா கோச்சாரத்துல எவ்வளவு நல்ல பலன்கள் இருந்தாலும் அது உங்களுக்கு கொஞ்சம் மைனஸா தான் இருக்கும். ஆகவே தசாபுக்தியின் அடிப்படையில தான் நீங்க கோச்சாரத்தை புரிஞ்சுக்கணும். நீங்க வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்துட்டு எந்த ஒரு விஷயத்திலையும் ஒரு கன்க்ளூஷனுக்கு வர வேண்டாம். அதே போல கோச்சாரம் கொஞ்சம் மைனஸா இருக்குனாக்கா அதை நினைச்சு நீங்க கவலைப்பட வேண்டாம். கோச்சாரம் அப்படிங்கிறது மாத கிரகங்களுடைய சஞ்சாரம் எப்படி இருக்கும் அதை பொறுத்து சாஸ்திரங்கள் என்ன சொல்லியிருக்காங்களோ அதை அப்படியே எக்ஸ்பிளைன் பண்ணியிருக்கோம். இது உங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் நடக்கிற தசாபுக்திகளுக்கு ஏற்ப நிச்சயமா மாறுபடும். ஏன்னா ஒருத்தருடைய தசாபுக்தி ஒரு ஒரு வேவ்லென்த்ல இருக்கும். ஒருத்தருக்கு யோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு அவயோக தசை நடக்கும், ஒருத்தருக்கு ஒரு நியூட்ரலான தசை நடக்கும், பாதி சுபம் பாதி அசுபம் அப்படிங்கிற மாதிரியான கலவையான தசை நடக்கும். ஸோ இந்த காம்பினேஷன்லாம் நிறைய இருக்கு. ஆகவே வெறுமனே வெறும் கோச்சாரத்தை மட்டும் பார்த்து எதையும் நீங்க குழப்பிக்காதீங்க. அதே போல நம்மள நிறைய பேர் பார்த்தோம்னாக்கா ஒரே நேரத்துல 4-5 யூடியூப் சேனலை பார்த்து ரொம்ப குழப்பிக்கிறாங்க. ஒருத்தவங்க ஒரு ஒரு மாதிரியான அனுபவ ரீதியான செயல்பாடுகள்ல பலன்கள் சொல்லுவாங்க. ஆகவே நீங்க நிறைய யூடியூப் சேனல்ல வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குழப்பம் தான் மிஞ்சும். உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபிளா இருக்கோ அந்த சேனலை சூஸ் பண்ணி ரெகுலரா அதே சேனலை ஃபாலோ பண்ணுங்க. குறைஞ்சபட்சம் ஒரு 3ல இருந்து 4 மாதம் ஒரே சேனலை நீங்க ஃபாலோ பண்ணீங்கன்னா தான் உங்களுக்கு ஒரு சின்ன அண்டர்ஸ்டாண்டிங் ஆச்சும் கிடைக்கும். ஆகவே உங்களுக்கு எந்த சேனல் சூட்டபிளா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ அந்த சேனலை நீங்க ஃபாலோ பண்ணி அதிலேயே டிராவல் பண்ணுங்க. ஒரே நேரத்துல 4-5 சேனல்ல பார்த்து ரொம்ப குழப்பிக்காதீங்க. அதுவே உங்களுக்கு பெரிய மன உளைச்சலை கொடுக்கும். கோச்சாரம் ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு மட்டும்தான் நீங்க பாத்துக்கணும். இது அப்படியே எடுத்து உங்க லைஃப்ல ரொம்ப அப்படியே அப்ளை பண்ணிக்கலாம் இருக்கக்கூடாது. ஜஸ்ட் ஒரு கிளான்ஸுக்கு பார்த்துட்டு அதுக்கு தகுந்த மாதிரி நம்மளுடைய பிளான்லாம் அப்படியே மாற்றி நமக்கு சாதகமா அமைச்சிக்கிறது சிறப்பு. மேலும் நம்மளுடைய சேனல்ல இதுக்கு முன்னாடி புத்தாண்டு சிறப்பு பலன்கள் ராசிக்கும் நட்சத்திரத்துக்கும் ரொம்ப டீப்பா ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. இந்த 2025 நம்முடைய ராசி மற்றும் நம்முடைய நட்சத்திரங்களுக்கு எப்படி போக போகுது அப்படிங்கிற ஒரு டீப் அனலைசிங் அந்த வீடியோல கொடுத்திருக்கேன். அதே போல சனி பெயர்ச்சி பலன்கள் ரொம்ப கிளியரா எக்ஸ்பிளைன் பண்ணி ரிலீஸ் பண்ணியாச்சு. 12 ராசிகளுக்கும் ரிலீஸ் பண்ணியாச்சு. அந்த வீடியோக்கான லிங்க் எல்லாம் டிஸ்கிரிப்ஷன்ல இருக்கு. அந்த வீடியோ நீங்க பார்க்கலன்னா உங்களுக்கு டைம் இருக்கும்போது அதையும் ஒரு வாட்டி செக் பண்ணி பாருங்க. நிச்சயமா அதுவும் ஏதோ ஒரு வகையில உங்களுக்கு பயனுள்ள ஒரு தகவலை உங்களுக்கு கொடுக்கும். And finally very limited time, so be cool, stay happy, stay healthy and enjoy. வாழ்த்துக்கள்.